Sri Sai டெய்லருங்க, சென்னையிலேருந்து. பிறந்த பாப்பாவோட பாவாடை சட்டை ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடலில் பார்த்துட்ருக்கீங்க. 0 to 3 month சைஸில் நேர்மை தரம் நியாயமான விலையில் நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதை பார்த்துட்ருக்க வியூவர்ஸு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம பாப்பா ட்ரெஸ் பிடிச்சி தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சைஸில் பாவாடை சட்டை கிடைக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பாப்பா ட்ரெஸ் ரெடியான பிறகு பேக்கிங்லாம் முடித்த உடனே பாபா மடியில் வச்சு தீபாரதனை காமிச்ச பிறகு தான் ஹோல்சேல் ரீட்டெயில் எந்த ஆர்டராக இருந்தாலுமே நாங்கள் டெலிவரி அனுப்பி வைப்போம். ஸோ நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் கண்டிப்பாக இதுக்கப்புறம் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த பாக்கியத்தை பாபா உங்களுக்கு கொடுப்பாரு. சந்தோஷமாக இருங்க எல்லாருமே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் பிறக்க போகிற பெண் குழந்தைங்களுக்கு பாப்பா ட்ரெஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you all.